நான் வாசித்ததில் நேசித்தது கவிஞர் மனுஷ்யபுத்திரனோட ஒரு கவிதை. பிரிந்து சென்றவர்களின் மன உறுதி இழந்து நிற்பவர்களுக்கு ஒருபோதும் வாய்ப்பதில்லை. நீ தைரியமா என்னை விட்டு போயிட்ட. நீ இப்ப சந்தோஷமா தான் இருக்க. ஏன்னா நீ என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்ட. ஆனா என்னால் அந்த வலியை தாங்க முடியல. நீ எங்க என்னை விட்டுட்டு போனியோ அங்கேயே தான் இன்னும் கண்ணீரோட நான் நின்றுட்டு இருக்கேன். அந்த இடத்த விட்டு நகர்றதுக்கு கூட எனக்கு இன்னும் தைரியம் வரல. ஏன்னா உனக்கு இது பிரிவு, எனக்கு இது பிரிவு இல்லை, இழப்பு. நான் உன்னை இழந்துட்டேன், என் காதலை இழந்துட்டேன், ஏன் என்னைய கூட நான் இழந்துட்டேன். எல்லாத்தையும் இழந்துட்டு அந்த இடத்த விட்டு நகர தெரியாம இன்னும் அந்த இடத்துல தான் நின்றுட்டு இருக்கேன். என்னைக்கு நகர்றதுக்கு தைரியம் வரும்னு எனக்கே தெரில.